அந்த ஸ்கோர் போட்டுக்கிட்டு நிக்கிற ஆள் கொஞ்சம் விளாங்கப்பா.
தர்மா ஸ்கோர் பாருங்க. மூணு ஒண்ணு. கல்வி இப்ப ரெண்டு, இப்ப ரெண்டு, இப்ப இப்ப ரெண்டு. கல்வேலிப்பட்டி மூ ரெண்டு பா, இன்னொரு போட்டுக்க. கல்வேலிப்பட்டிக்கு மூணு, மூணா போடுது, மூணா மூணா போடு. இப்ப ரெண்டு பாயிண்ட். ஆ மூணு ஒண்ணு.
அவரை தெரியலன்னா சொல்லு, கொஞ்சம் பின்னாடி நிற்பாப்புல.
தவமாண்டினே.
ஆ ரெண்டு போன மேட்ச் அங்கிட்டு இங்கிட்டு போன ஸ்கிரீனை பார்த்துட்டே இருந்தாங்க. எப்போதான் அவர் இன்னும் இப்போ ஊதுறாரு, அடுத்த ரவுண்ட் அவர் ஊதுறாரு. அதெல்லாம் நிற்காதடா, சிங்கிள் அடிலாம் நிற்காது. ஒரே ஆள் தான், ஒரே பையன் தான்.
கல்வேலிப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள், காரைக்குடி ஒரு வெற்றி புள்ளிகள். இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே சூப்பர் ஸ்டார் வல்லாளப்பட்டி நகரம்பட்டி.
ஏன்னா ரெண்டு பேரும் சொல்றீங்க, நான் வந்ததுலேருந்து ஏதாவது வாங்கியாருவே, நானும் சாப்பிட முடியாது உட்காந்துட்டு வாங்கிட்டு வர மாதிரி தெரியலையடா. நீங்கள் ரெண்டு பேரும் காசு கூட வேணுமா? நான் தரேன், போங்களேன். போடா
ரெண்டு அஞ்சு போடியா திரும்பிங்களா?
போடா. இவன் தான் எட்டு, இந்த இவன் தான் இதுக்கு காரணம். இவன் கேமராக்காரன்.
நைஸ்னாப்பில் வந்து வாங்குவாங்க. நைஸ்னாப்பில் வந்து கேட்குறாரு அவங்க.
அவன் சின்ன ஆள் தானே, உட்காந்துட்டு சரி காட்டுறா தம்பி தெரிஞ்ச வந்தானடா. அவன் அதுலேயும் தெளிவாக இருந்தேன். ஆனால் அது அங்கே தானே என்னென்ன எங்கனே இருக்குங்க.
சார்ஜர்
சீட்டு
கீழே ஒன்று
இல்லை.
கேபிள் தான் இருக்கா?
லேப்டாப்பில் இங்கிட்டு கனெக்ட் இங்கிட்டு. தம்பி
டேய் குட்டி
Red safe.
Two point. SC உள்ள அடைக்கிற இல்லைன்னா இங்கிட்டு வா.
ஆறு ஆறு
இந்த கேமரா மறைக்குது. இந்துடா மேலடா இங்கிட்டு வாடா. உள்ள கீழே அங்கே நான் உட்கார்றேன். இல்லைன்னா கீழே அப்போ நம்ம நிப்பாட்டு மூடி இவன் போகிறான் ரைடு டிஃபென்ஸ் நிப்பாட்டுறாங்க. பூரா ஒத்தைக்கு ஒத்த ஒத்தை அடிக்கிறாங்க.
சார் ரெடியாங்க சார். தொடர்ந்து வல்லாளப்பட்டி நகரம்பட்டி, அதற்கு தொடர்ந்து அதிரடி அம்மன் Ariyurpatti, Rama sports club Kattikulam.
Picture இருந்துச்சு.
கொடுக்கல, அங்கே தான் கிடக்கு.
Kalvelipatti ஆறு வெற்றி புள்ளிகள், காரைக்குடி மூன்று வெற்றி புள்ளிகள்.
சார்ஜர் கீழே அடக்க ஒன்று அதை சொல்லி விடு.
Favour of Kalvelipatti.
இது மாட்டாம இருக்கு,
அதில் டேங்கில் கிடக்கு.
இது மாட்டாம இருக்கு.
Sir Kalvelipatti ஆறு, காரைக்குடி மூன்று.
டேங்கில் மாட்டிருக்கேன்
ஃபேவர் ஆஃப் கல்வேலிப்பட்டி. இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே super star Vallalapatti versus Nagarampatti. அந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே அதிரடி அம்மன் Ariyurpatti
இது ரெண்டாவது ரவுண்டா தம்பி?
ஆ ரெண்டாவது round, ரெண்டாவது ரவுண்டில் மூணாவது ரவுண்டு நடக்குது.
Rama sports club Kattikulam. Sir அஞ்சு
ரெண்டாவது ரவுண்டு இப்போதே ஓடுது.
ஆ
இதுவே சாயந்தரம் ஆயிருமே.
ம்
ஆ காலையில் ஒரு குமாரவட்டி யாரு?
sir two or third raid Karaikudi. Two or third raid Karaikudi.
அதான் நம்ம பதிய கூடாதுன்னு
Kalvelipatti ஆறு வெற்றி புள்ளிகள், காரைக்குடி மூன்று வெற்றி புள்ளிகள். Favour of Kalvelipatti.
நம்ம ஊருக்கு வேற ஆள் அடிச்சா?
Sir Vallalapatti Nagarampatti ரெடியா இருந்தாங்க.
இல்லை வேலை வேலையில் இல்லை.
Route. Point for Kalveri. Third raid, do third raid.
Sir two or third raid Kalvelipatti two or third raid.
ஏழு மூணு ஃபேவர் ஆஃப் கள்ளிவேலிப்பட்டி.
ஆணி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் அவன் நிப்பாட்ட முடியாது. இவன் தான் பூராமே சிங்கிள் சிங்கிள் அடிச்சு தானே இருக்கான். இல்லை, அவனை சிங்கிள் அடிச்சே விட்றாங்க, பேசோட அடிக்கிறான். அவன் தான் பூராத்தையும் உடச்சு.
ஆ பதினொன்னு மூணு கள்ளிவேலிப்பட்டி பதினொன்னு காரைக்குடி மூணு ஃபேவர் ஆஃப் கள்ளிவேலிப்பட்டி. இக்கபடி போட்டிக்கு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் எங்கள் விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
அடியெல்லாம் கரெக்டு தான், பூரா கேப் போட்டு அடிக்கிறாங்க. பூரா சிங்கிள் சிங்கிள் அடிச்சோன்னா அவங்க போயிடுவாங்க. ம், செயினோட அடித்தா போக முடியாதா? ம், இனி பாயிண்ட் கொடுக்கல. நம்ம சூப்பராக அடிங்க பட்ட ஆட்டம்.
Sir first of over court change. Kallivelipatti பனிரெண்டு வெற்றி புள்ளிகள், காரைக்குடி நான்கு வெற்றி புள்ளிகள். இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுநிமிடமே சூப்பர் ஸ்டார் வல்லாளப்பட்டி நகரம்பட்டி ரெடியா இருந்தாங்க சார். அதனைத் தொடர்ந்து அதிரடியம்மன் அரியூர்பட்டி ரமா ஸ்போர்ட்ஸ் கிளப் கட்டிக்குளம். அந்த ஆட்டம் முடிஞ்ச மறுநிமிடமே ஆறாறு ரவுண்டாக தேவன்மண் கபடி குழு உச்சத்தன்பட்டி
உங்களுக்கு யார் யார்
நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் இழுப்புக்குடி ரெடியா இருந்தாங்க சார். ஆறு ரவுண்ட் ரெடியா இருக்கு.
உங்களுக்கு என்ன ரவுண்டே சொல்லலை உங்களுக்கு.
சீக்கிரம் வந்தா தான் டைம் கொடுப்பாங்க. ஆறு மணிக்கு மேட்ச் முடிக்கணும், இல்லைன்னா ஒரு அஞ்சு தான் கொடுப்பாங்க, பாத்துங்க. அதான் தொடர்ந்து நீங்க எவ்வளவு குயிக்கா வரீங்களோ டைம் கேட்டு அடிக்கலாம்.
தம்பி தம்பி எந்த ஊரா?
வணக்கம்.
பழையூர்பட்டி இப்போ காடி வச்சிருந்தாங்க, அங்கே இருந்து நீ?
எல்லா கபடியுமே இருப்பாப்ப.
அதான் இல்லை இல்லை, அவங்க பழையூர்பட்டி செட்டு எனக்கு ரெண்டு மூணு பேர் தெரிஞ்சவங்க, சரவணே அவங்க எல்லாம்.
ஆ சரி சரி, ஒரு பாயிண்ட் போட்டுக்கலாம். போட்டியா? ஆ
ஆறு அவன் தொட்டானா?
ம் போனஸ்.
ஆ அதான் கரெக்டாக. ரெண்டு ரெண்டு.
இல்லை இல்லை, நீ காலை பிடிக்கல, அவன் வந்து வெளியே ரிலீஸ் ஆகிட்டேன். அப்புறம் தான் அவன் வந்து எடுத்தான். நல்லா விளையாடுறேன் ஆனால் சூப்பர்ரா. அதான் மேலே வந்து விழுந்தா என்ன முடிஞ்சது மணியை தான் வெளியில் உட்காருங்க.
பதினஞ்சு காரைக்குடி அஞ்சு, கள்ளிவேலிப்பட்டி பதினஞ்சு காரைக்குடி அஞ்சு, ஃபேவர் ஆஃப் கள்ளிவேலிப்பட்டி. தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் வல்லாளப்பட்டி நகரம்பட்டி வெர்சஸ் நகரம்பட்டி. கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டம் முடிவடைய கடைசி ஐந்து நிமிடம்.
இப்படி வந்து நாங்கள் எப்படி உட்காந்து எப்படி நாங்கள் பார்க்கறது?
ஆறு பதினஞ்சு கள்ளிவேலிப்பட்டி பதினஞ்சு காரைக்குடி ஆறு, favour of Kallivelipatti. Kallivelipatti sir super star Vallalapatti Nagarampatti.
ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு
ஆமாம் ஆமாம் சொல்லிட்டாங்க.
முடிக்கும் போதே ஃபர்ஸ்ட் ஓடி.
Sir two or third raid கள்ளிவேலிப்பட்டிக்கு third right. கடைசி நான்கு நிமிடம். காரைக்குடி ஏழு கள்ளிவேலிப்பட்டி பதினஞ்சு.
ஒத்தடியில இன்னொரு முட்டையை திறந்தே விடுவேன்.
எங்கேயா போனோம் காலையில்? அழகர் கோயிலுக்கா? ஆ,
கடைசி மூணு நிமிடம்.
அழகர் கோயிலுக்கா போனீங்க?
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
எதுக்கு?
வெங்கடு
நாளை வரவா? ஆ
வெங்கடு வெங்கடு கோடபடியா. பதினேழு ஏழு காரைக்குடி ஏழு, கல்லுவேலிப்பட்டி பதினேழு.
ஒரு மாதம் ஆச்சா? இல்லை இல்லை, இப்போ தானே.
சார் வல்லாளப்பட்டி நகரப்பட்டி சார் ரெடியா இருந்துங்க.
ஆ.
கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம். பதினெட்டு காரைக்குடி ஏழு பேரா கல்லுவேலிப்பட்டி. சார் வந்துருங்க, மேட்ச் முடிய போகுது. வல்லாளப்பட்டி நாகரம்பட்டி பக்கத்துல வந்துருங்க.
Fifteen out.
Two raid, third raid sir.
Third raid.
Third raid Kalluvelipatti third raid.
Super tackle two point. Last one minute.
கடைசி ஒரு நிமிடம். ஆட்ட முடிய கடைசி ஒரு நிமிடம்.
Sir out ஆகும் சார். அவுட். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு சார்.
தற்பொழுது நடைபெற்ற.